சித்தி சித்தி, ஃபார்ம்லாம் முடிஞ்ச்சா?
ஓ ஓ முடிச்சாச்சு.
பரவாயில்ல, உன்னை நினச்சி நாங்கள் பயந்துக்கு இருந்தோம்.
ஏன்
இல்லை, நீங்கள் வந்து பார்த்தா நீ உயிரோட இருக்க.
ஏன் சொல்ற?
இல்லை, இந்த பிஎல்ஓ வேலை பண்ணுறவங்களாம் ப்ரெஷர்னால இந்த வேலைனால நிறைய பேர் சூசைட்லாம் அட்டன் பண்ணாங்கல்ல, பார்த்துருப்பேல நியூஸ்லலாம்.
ஆ, ஆமா பார்த்தேன்.
நீயும் அதானே பார்க்குற?
ஆ,
அதனால உன்னை நினச்சி பயந்துக்கு இருந்தோம்.
ஆ,
பயந்து நீ ஃபோன் வேற கொஞ்சம் ஒரு பத்து நாளாக நீ பண்ணலையா, அதனால நானும் அம்மாலாம் பயந்துக்கு இருந்தோம்.
ஆ,
நானும் அக்காலாம் பயந்துக்கு இருந்தோம். அம்மா மட்டும் அப்போ பயப்படவே இல்லை.
ஆ.
ஏன் தெரியுமா?
ஏன் எதுக்கு நல்லா பயப்படல உங்க அம்மா மட்டும்? நீங்க எதுக்கு பயந்தீங்க?
நாங்கன்னா நீ இருக்கியா இல்லையா, இல்லை எதுவும் பண்ணிக்கிட்டேன்னா அப்படிதான் பயந்தோம். ஆனா அது மட்டும் அப்ப சொல்லுச்சு, இவெல்லாம் அப்படிலாம் பண்ண மாட்டா, இவதே அவங்கள மருந்து குடிக்க வைப்பா, இவெல்லாம் மருந்து குடிக்கிற ஆளா அப்படின்னு சொல்லுச்சு.
ஆமா, நான் என்னத்துக்கு மருந்து குடிக்கிறேன்? இந்த பிஎல்ஓ வேலைக்கு அவசரம்லாம் நான் மருந்து குடிச்சா என் புருஷன் பிள்ளைகளை யாரு பாப்பா? ஏன் இதெல்லாம் ஒரு வேலை. வேலை பிடிக்கலையா ரிசைன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா.
ஆமா, ஆனா நல்லா யாருக்கு தெரியுதோ இல்லையா, உன் கூட பிறந்தவங்களுக்கு உன்னை பத்தி நல்லா தெரியுது. எல்லாம் அப்படிதான் இருக்கீங்க. நீங்க எல்லாம் மருந்து குடிக்கிற ஆள் இல்ல, மத்தவங்களதான் குடிக்க வைப்பீங்க.
எதுக்கு மருந்து குடிக்கிறேன்? நம்மளுக்கு கடவுள் பார்த்து கொடுத்த உயிர் நம்ம வந்து நம்மளே கூட்டிட்டு போக கூடாது. நம்மளுக்கு நம்மளை டார்ச்சர் பண்றாங்க, மருந்து குடிக்க வைக்கிறாங்கன்னா அவங்கள நம்ம குடிக்க வைக்கணும். அப்படித்தாங்க எந்த இடத்துல ஒரு ஆள் வேலை செய்யணும், சரிங்களா? மேலதிகாரியா இருந்தாலும் சரி, வீட்லயே இருந்தாலும் சரி, நம்மளை ஒருத்தர் டார்ச்சர் பண்றாங்கன்னா நம்ம டபுள் மடங்கா பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணுங்க.